வணக்கம் நான் உங்கள் எட்டு ஒரு நாளைக்கே ஒரு முறையாவது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்பனையால் நினைத்து பாடல்கள் கண்டிப்பாக விரைவில் நீங்கள் நினைத்தபடி உங்கள் வாழ்க்கை மாறும் என்னும் வாழ்க்கை வெற்றி பெறும் வரை குதிரை வேகத்தில் ஓடு சி வந்த பிறகும் விரைவில் வேகமாக ஓடு அப்போதான் வெற்றி உன்னிடம் நினைத்து நிற்கும் அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான் அதை கற்றுக் கொடுக்கும் போது நீங்கள் எந்த வேலை உயர்ந்த புத்தகம் கற்றுக் கொடுத்தாங்க நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகியிருக்கிறேன் எதை உணவுகளோ அதையே ஈர்ப்பீர் எதை கற்பனை செய்கிறீர்களோ அதையே உருவாக்கும் உன் சிக்கனம் பார்த்து பிறர் கஞ்சன் என்பார் துவலைப்படாதீர்கள் தன் வரவை தெரிந்து தேவை அறிந்து வாழ்க்கை புரிந்து வாழப் பழகியவனுக்கு வைக்கும் பெயர் தானது வாழ்க்கையை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கு